உலகத்திலே முதலிடத்திலே இந்தியா மாட்டிறைச்சி ஏற்றுமதியிலே அனுப்பி வைப்பது யார்? எல்லாம் முஸ்லீம்களா? இங்க இருக்கிறவனுக்கு இங்க இருக்கிறது பத்த மாட்டேங்குது. 11 மணிக்கு போனா இல்லைன்றாரு கடைக்காரர். இவெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ற அளவுக்கு ஒரு விவரமும் இல்லாத மண்ணாங்கட்டி நம்மாளு. ஒரு மாட்டை அறுத்தமா, 4 நாளைக்கு வச்சோமா, 4 பேருக்கு கறியாக்கி கொடுத்தோமா, அதுல 50 ரூபா சம்பாதிச்சோமா, அன்னைக்கே காலி பண்ணணுமான்னு போய்கிட்டு இருக்க கூட்டம். சம்பாதிக்க தெரியாத கூட்டம். சம்பாதித்துக் கொண்டிருப்பது யார்? ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கான கிலோக்களை ஏற்றுமதி செய்வது யார்? எல்லாம் சங்க பரிவார். பிறகு என்ன வேஷம்? மாதாவாம், கோமாதாவாம், தாயாம், அன்னையாம், எல்லாம் பசப்பு வார்த்தை. நான் கேட்கிறேன், அடே கோமாதா தானே, உன் கடவுள் தானே, நீ கும்பிடுற தெய்வம் தானே, ஏன்டா ரோட்ல விட்டு இருக்கிற? வீட்டுல கொண்டு வைடா. உனக்கே வீடுனா உன் கடவுளுக்கு கோயில் கட்டணும்ல. கடவுள்னா கடவுளை பூரா கோயில தானே வச்சிருக்க. எல்லாம் மாட்டை பிடிச்சிட்டு போய் கோவில் போய் மாட்டு கோயில். ஒரு ஊர்லயும் மாட்டு கோவில் பார்க்கலைங்க. சிவனுக்கு கோயில் இருக்கு, பிரம்மனுக்கு கோயில் இருக்கு, பிள்ளையார் கோவில் இருக்கு, ராமர் கோவில் இருக்கு. மாட்டு மாதாவுக்கு ஏன் கோவில் வைக்கல சொல்லு நீ? ஒரு ஆளு சொன்னாரு, மாதா பசு தெய்வம், அதுக்கு ரொம்ப புனிதம் என்னன்னு கேட்டா இந்திய பசு, அதுதான் ரொம்ப முக்கியம். வெளிநாட்டு பசுலாம் அவங்க கண்டுக்க மாட்டாங்க. இந்தியாவில் இருக்கிற மாதாவுக்கு தான் கோமாதா பட்டம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஓகே, அவர் கேட்கிறாரு, பசுக்கள் தான் உற்பத்தி செய்கிறது, மாட்டை உற்பத்தி செய்கிறது. காளை மாட்டுடைய விந்தணுக்களை சினை சேர்த்து, சினையை சேர்த்து பசுவை மாடுகளை ஜெனரேட் பண்ணுது இல்ல. இந்த ஜெனரேஷன் ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவிலே மாடுகள் ஜெனரேட் செய்யப்பட்டது. காளை மாட்டுடைய விந்தணுக்களை எடுப்பார்கள், பசுமாட்டில் சேர்ப்பாங்க. அதுக்கு நாட்டில் ரொம்ப வளமான காளை மாடுகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதனுடைய விந்தணுக்களை சேகரித்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த உடனே பருவ காலத்தில் மாட்டாஸ்பத்திரி கூட்டிட்டு போனீங்கன்னா மாட்டாஸ்பத்திரியில் இன்ஜெக்ஷன் போடுவோம். பெரிய பெரிய ஊசி எடுத்து உள்ள விட்டு கர்ப்பப்பைக்குள்ள டைரக்டா செலுத்திடுவாங்க. செலுத்தினாங்கல்ல. இவ்வளவு நாளும் எந்த காளை மாடுகள் சினைக்கு பயன்படுத்தப்பட்டது? காங்கேயம் காளை மாடு. காளை மாடு ரொம்ப ஃபேமஸ் திருப்பூர் பக்கத்துல. மணப்பாறை காளை மாடு. தமிழகத்தில் அப்படி வீரியம் நிறைந்த காளை மாடுகள் இருந்தன. அந்த காளை மாடுகளுடைய விந்தணுக்களை எடுத்து பசு மாடுகள் சினை ஊட்டப்பட்டது. கடந்த 60 ஆண்டுகளாக அந்த திட்டம் மாற்றப்பட்டு விட்டது. எப்படி தெரியுமா? நம்முடைய நாட்டிலே பசுமாட்டுகள் 2 லிட்டர், 3 லிட்டர், 4 லிட்டர் பால் கறக்கிறது. வெளிநாட்டிலே 60 லிட்டர், 70 லிட்டர், 100 லிட்டர் பால் கறக்கிறது.
கோமாதாவுக்கு கெப்பாசிட்டி இல்லையான்னு ஒரு கேள்வி வந்துருச்சு. உடனே நம்ம விஞ்ஞானிகள்லாம் டக்குன்னு வெளிநாட்டுக்கு போயிட்டான், கனடாவுக்கு போயிட்டான், டென்மார்க்குக்கு போயிட்டான். ஓ மாடு மட்டும் 60 லிட்டர் தருது எப்படி? ஒன்னும் பிரச்சனை இல்லை, எங்க மாட்டுல உள்ள விந்தணுவை கொண்டு போய் அதே மாதிரி தந்துரும், டெவலப் ஆயிரும் அப்படின்னா வெளிநாட்டுக்கு போய் ஜெர்சி பஸ் இருக்கு பத்தியில, ஐரோப்பிய நாடுகளில் ஜெர்சி பசு, ஜெர்சியினுடைய விந்தணுவை தூக்கிட்டு வந்து ஜெர்சியின காளை மாட்டினுடைய விந்தணுக்களை எடுத்துட்டு வந்து இப்ப போடுற இன்ஜெக்ஷன் எல்லாமே கோமாதாவுக்கு வெளிநாட்டு விந்தணு, குறிப்பாக கிறிஸ்தவ நாடுகளுடைய விந்தணு கோமாதாவின் கற்பழிந்து 60 வருடங்கள் ஆகிவிட்டதப்பா. ஒருத்தன் கேட்கலையே, கோவம் வரலையேடா. இன்னொருத்தன் கேட்கிறான், கோமாதா பெண், கோண பெண் பசு பொம்பளை தானே, ஆண் இல்ல தானே. ரொம்ப வக்கரமா கேட்கிறான், கோமாதாவிடத்திலே பால் கறப்பது அது ஒரு பாலியல் குற்றம், பலான இடத்தில் நீ எப்படி கை வைக்கலாம்? பால் கறக்கிற குற்றத்தை பாலியல் குற்றம் ஆக்கிட்டானுங்க. பெண்ணா உருவிக்கிறாய், தாயாக உருவகிக்கிறாய், அதற்குரிய கண்ணியத்தை கொடுத்தாயா? கேட்டா நாங்க மதிக்கிறோம், அதனால தான் கொல்லக்கூடாதுங்கிறோம். கொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஏழை விவசாய இடத்திலே சொல்லுகிறாயே, அவனால் அதை வைத்து என்ன செய்ய முடியும்? நான் கேட்கிறேன். பல வருடங்கள் ஆகிவிட்டது, கிழடு தட்டி விட்டது, பால் தரவில்லை, உழுவதற்கோ வேறு தேவைகளுக்கோ பயன் தரவில்லை. ஒரு ஏழை விவசாயி ஒரு மாட்டை வைத்து குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறவன் இப்பொழுது அந்த மாட்டை என்ன செய்வது? உடனே இவன் சொல்லுவான், ஏன்ட்ட கொடுத்துரு. ஓன்ட்ட கொடுத்துட்டு அவன் சோத்துக்கு என்ன பண்றது? காசு கொடுப்பியா? உன்ட்ட கொடுக்குற ரெடி, இந்த மாடை வச்சுக்க, 10,000 ரூபா கொடு, 8,000 ரூபா கொடு, காசுக்கு வாங்கிட்டு போவியா? அதை வச்சுக்கிட்டு வேற மாடு வாங்குவாரு. அதை செய்ய மாட்டார்களாம். எங்களிடத்திலே கொடு, நாங்கள் கோசாலையில் வைத்து மாடுகளை பராமரித்துக் கொள்கிறோம். பல பேர் கொடுத்தாங்க, பல பேர்ட்ட புடிங்கிட்டு போனாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, கோசாலையை பூரா ஆய்வு பண்ணுடா, எவ்வளவு மாடு போச்சு, எவ்வளவு மாடு இருக்குது, எப்படி பாதுகாக்கிறாங்க, செலவுலாம் எப்படி போய்கிட்டு இருக்கு, எல்லாத்தையும் முறைப்படுத்து அப்படின்னு ஒரு டீமை உள்ள அனுப்புறான். உள்ள போயிட்டு ரெக்கார்டு தர்றான். உள்ள வந்த 6000 கோமாதாவை காணோம். எங்கடா போச்சு? கசாப்பு கடைக்கு போச்சு. யாரா கொடுத்தான்? இவன் தான் கொடுத்தான். அப்துல் காதர் அறுத்தா அபத்தமா? அதுவே அத்வானிகள் அறுத்தால் உங்களுடைய வருமானத்திற்காக அரசியலுக்காக செய்கிற வேலை என்று இதற்கு வேற என்ன பெயர்? நான் கேட்கிறேன், பதில் சொல்லிட்டு பார்க்கலாம்.